இருந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து லைட் அமைப்பதற்கு அன்றைக்கி அனுமதி கொடுக்கல அதனால் மதக்கலவரம் ஏற்படும் என்கின்ற காரணத்தை காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி அமைப்பு அதனுடைய தலைவர்கள் அதை வந்து ரொம்ப மிக தீவிரமாக இதை கையில் எடுத்து நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி நிறைய டாக்குமெண்ட்டை ப்ரெசன்ட் பண்ணாங்க அதில் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபைல் பண்ண ஒரிஜினல் சூட் ஓஎஸ் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபைலான அந்த ஒரிஜினல் சூட் குறிப்பாக இந்த மலை அதில் நம்முடைய முருகர் அவருடைய கோவில் எங்கே இருக்குது காசி விஸ்வநாதர் கோவில் எங்கே இருக்குது தர்கா எங்கே இருக்குது இதை வந்து டிமார்க்கேஷன் செய்ய வேண்டும் என்பதற்கான சூட்டு அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபைல் பண்ண ஓஎஸ் சூட்டுக்கான தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கிடைக்கிது ஒரு லோவர் கோர்ட் மதுரையில் அந்த தீர்ப்பு மிகச் அந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க தர்கா எங்கே இருக்குது இந்த நெல்லித்தோப் அப்படிங்கிற இடம் எங்கே இருக்குது அங்கேருந்து தர்காவுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய படிக்கட்கள் இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க கையில் இருக்கக்கூடிய விஷயம் ஒன்று மேலே மலை உச்சியில் அட் த டாப் இருக்கக்கூடிய தர்கா சிகந்தர் தர்கா அதற்கு நெல்லித்தோப் என்பது ஒரு சம பகுதி இந்த மலைக்கு இடையில் இருக்கக்கூடிய சம பகுதி அங்கே இறந்து போனவர்களுடைய சடலங்கள்லாம் இஸ்லாமிய மத அடிப்படையில் மரியாதை கலந்த அடிப்படையில் அங்கே வச்சுருக்கிறாங்க அங்கிருந்து மேலே ஒரு கல்லை குடைந்து ஏறக்கூடிய படிக்கட்டு இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமியர் அவர்கள் கையில் இருக்கக்கூடியது மிச்சது எல்லாமே இந்துக்களுக்கு சொந்தம் மலை முழுவதுமாக இந்துக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற தீர்ப்பு அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த தீர்ப்பை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வர்றாங்க இருபத்தி ஆறில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த மதுரை கீழே இருக்கக்கூடிய லோவர் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை ஸ்டே பண்ணுறாங்க அதன் பிறகு இந்தியாவுடைய சுதந்திரத்திற்கு பின்பு உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ப்ரிவி கவுன்சில் ப்ரிவி கவுன்சில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு மாதிரி ப்ரிவி கவுன்சிலுக்கு போகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் ப்ரிவி கவுன்சில் மதுரையில் கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரிஜினல் சூட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்கிறாங்க இந்த நெல்லித்தோப்பு என்கின்ற இடம் இஸ்லாமியத்துக்கு சொந்தமானது மேலே இருக்கக்கூடிய தர்கா அது அவர்களுக்கு சொந்தமானது மேலே ஏறக்கூடிய படிக்கற்கள் அவர்களுக்கு சொந்தமானது மற்றபடி இந்த மலை முழுவதுமாக ஹிந்து சமுதாயத்திற்கு குறிப்பாக இந்த கோவிலுக்கு சொந்தமானது அதன் பிறகு குவாரி எடுக்க வர்றாங்க கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி குவாரி விடலை கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி மர வெட்டுறக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல இது காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது அறுபது எழுபது காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய கோவில் கோவிலத்தினுடைய நிர்வாகம் அவங்க இடத்த பாதுகாத்துக்கிட்டே வர்றாங்க ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி இங்கே தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராட்டத்தை எல்லாம் ஆரம்பித்து இதை வந்து மக்கள் மன்றத்தில் ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு வர்றாங்க இப்போ நாம் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க ஏன் அந்த தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு ஏன்னா ஒரு டிவோட்டி ஒரு ஹிந்து பக்தர் அவர் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் நோக்கி போகிறாங்க அந்த இவோட்ட கேட்குறாங்க இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அந்த இந்து டிவோட்டியாக இருக்கக்கூடிய ராம ரவிக்குமார் அவர்கள் இந்த மாதிரி தீபத்தை ஏற்ற வேண்டும் எங்கே ஏற்றணும்னா தீப தூணில் ஏற்ற வேண்டும் இத்தனை காலமாக உச்சிப்பிள்ளையார் கோவில் பக்கத்தில் ஏற்றுறாங்க அப்படின்னு இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு எக் இஓ வந்து மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் இத்தனை காலமாக எங்கே ஏற்றணுமோ அதே உச்சிப்பிள்ளையார் கோவிலில் தான் ஏற்றுவோம் என்று அதன் பிறகு ராம ரவிக்குமார் அவர்கள் மதுரை கிளை மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை அங்கே உங்கள் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க த்ரீ டூ த்ரீ ஒன் செவன் என்கிற ரிட் பெட்டிஷனை இந்த மாதிரி எனக்கு வந்து இஓ பர்மிஷனை டினை பண்ணியிருக்கிறாங்க எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்னுடைய மத புண்பட்டுருக்குது அவர் கேட்குறார் அதன்படி நீதியரசர் அவர்கள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சில நாட்களுக்கு முன்பு ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தீர்ப்பு கொடுக்குறாங்க அந்த தீர்ப்பு மிக தெளிவாக பல விஷயத்தை அதில் பேசுகிறாங்க அவங்க இந்த டிமார்க்கேஷன் இஷ்யூக்குள்ளேயே போகல இந்த மலையை பொறுத்தவரை சிக்கந்தர் தர்கா இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது நெல்லித்தோப்பு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது படிக்கட்டு ஏறுறது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது மற்றபடி இந்த மலை மிச்ச பகுதி எல்லாமே அந்த கோவிலுக்கு சொந்தமானது குறிப்பாக தீப தூணும் கோவிலுக்கு சொந்தமானது என்கின்ற தீர்ப்பில் ஊர்ஜிதம் செய்கிறாங்க இதற்கு முன்பிருந்த தீர்ப்பு தான் இது அதன் பிறகு நீதியரசர் அவர்கள் இரண்டு முக்கியமான கருத்துக்களை வைக்கிறாங்க ஏன் வைக்கணும் அப்படின்னாங்க தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வேண்டும் என்றே பத்திரிகையாளர் நண்பர்கள் சந்திப்பில் வேண்டும் என்றே சில பொய்களை சொல்லியிருக்கின்றார்கள் அதாவது ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்து சத்திய பிரமாணம் எடுத்து பணி செய்ய வேண்டிய ஒருவர் சில பொய்களை சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் நல்லா பாருங்க அதாவது மதுரை நீதியரசர் அவர்கள் தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற வாதத்தை திரு ரகுபதி அவர்கள் வைக்கிறாங்க என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் இரண்டாயிரத்தி பதினான்குலேயே முடிஞ்சிருச்சு இரண்டாயிரத்தி பதினான்குலேயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அன்னைக்கே டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு படி உச்சிப்பிள்ளையார் கோவிலில் மட்டும்தான் நாம் தீபத்தை ஏற்றணும் மேலே போக வேண்டிய அவசியம் இல்லை அதனால் நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியாக செய்யல அப்படி இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்பில் மிக முக்கியமாக இந்த பாயிண்டை ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார் அவர் எதுவும் மறுக்கலை இந்த பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணி பேசுகிறார் அதை மட்டும் ஆங்கிலத்தில் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகின்றோம் அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கில் போட்டிருக்கக்கூடிய ரெட் பட்டிஷன் எதை ரகுபதி அவங்க கோட் பண்ணுறது

த டைில் ஓவர் தில் டாப் ஆல்ரெடி பீன் டிக்ளேர்ட் முஸ்லிம் மலையினுடைய உச்சிப்பகுதி மலையினுடைய உச்சிப்பகுதி டாப் மோஸ்ட் பார்ட் அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓ எஸ் தீர்ப்பை இருக்குறார் நான் இந்த இஷூவை திரும்ப நான் ரீஓபன் பண்ணல ஆனால் இன்னைக்கு பெட்டிஷனரை முன்னாடி என்ன கேட்கிறாங்க தீபத்தூணில் இதை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்கள் தீபத்தூன் என்பது மலையினுடைய உச்சியில் இல்லை இரண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு என்பது மலை உச்சியிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கின்ற தீர்ப்பு அதற்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் கொடுக்கல் அது சரியான காரணம்தான் ஏன்னா இந்த நீதியரசர் சொல்றது அது அது மிக முக்கியமாக தர்காக்கு சொந்தம்னு அது ஊர்ஜிதம் ஆயிடுச்சு ஆனால் தீபத்தூன் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது யாருமே போய் தர்காக்கு பக்கத்தில் தீபத்தூனில் ஏற்ற வேண்டும் என்று சொல்லலை தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய தீப ஏற்ற வேண்டும் என்பதுதான் சாரம்சம் பெட்டிஷனுடைய சாராம்சம் த ஹையஸ்ட் பீக் இஸ் அட் த லோவஸ்ட் பீக் இரண்டுமே வேறு வேறு மலை உச்சியில் இருக்கு அதனால் இதை வந்து ட்ரையல் ஜட்ஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ரெகனைஸ் பண்ணிட்டாங்க நான் இதை தவறாக பார்க்கல அதனால் தீப அவங்க கார்த்திகை தீபத்தை இந்த பெட்டிஷனர் கேட்டபடி ஏற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் இதை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சு பத்திரிகை அன்பர்கள் முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கும் இரண்டாயிரத்தி பதினேழு ரெட் பட்டிஷனை கோட் பண்ணுறாங்க அதே தவறு அதை முதல்ல இந்த பத்திரிகை மன்றத்தில் நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம் அதன் பிறகு திரு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இத்தோடு நிற்கல மறுபடியும் ஒரு பொய்ய சொல்கிறார் என்ன பொய்ய சொல்கிறாருன்னா இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயும் ஒரு தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு பதினேழும் சாதகமாக வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சாதகமாக வந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பு என்பது அந்த ஆண்டுக்காக கேட்கப்பட்டது அப்போ நீதியரசர் சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேயும் பிள்ளையார் கோவில் ஏற்றுங்கன்னு சொன்னேன் தொண்ணூத்தஞ்சுலேயும் ஏற்றுங்கன்னு சொன்னேன் இப்போ நீங்கள் தொண்ணூத்தாறில் வந்து கேட்குறீங்க எனக்கு மூணே மூணு நாள் மட்டும்தான் இருக்குது அதனால் இந்த ஆண்டு நீங்கள் உச்சிப்பள்ளையார் கோவிலில் ஏற்றுங்க அதே நேரத்தில் தேவஸ்தானமோ வேறு யாரோ வேறு இடத்துல ஏற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ப்ரொசீஜரும் கொடுக்குறாங்க தர்காலிருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏற்றுங்க அப்படின்னு ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பை பொறுத்தவரையும் குழப்பமில்லை இரண்டாயிரத்தி பதினான்கும் குழப்பமில்லை இரண்டாயிரத்தி பதினேழும் குழப்பமில்லை இந்த மூன்றும் வேறு வேறு விஷயத்தை எடுத்து இன்றைக்கி ரகுபதி அவர்கள் ஒரு பொய்யை சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட இன்றைக்கி நீதியரசர் அவர்கள் தவறான தீர்ப்பை கொடுத்துருப்பதாக சொல்கிறாங்க இதை முதல்ல உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும் அந்த மலையை பொறுத்தவரை தீபத்தூன் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது மலையனுடைய உச்சியில் தர்கா இருக்குது அதை யாரும் கூட வேண்டுமென்று கேட்கல அது வேறு தீபத்தூண் என்பது அந்த இரண்டு மலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய மலையினுடைய உச்சியில் தீபத்தூன் இருக்கு அதைத்தான் என்று கேட்டிருக்கின்றார்கள் அதற்கு நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்துருக்குறாங்க இதோடு அவங்க நிற்கல நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க எப்போ அனுமதி கொடுத்தாங்க ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுக்குறாங்க ஸோ கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி வருது இரண்டாம் தேதி கோவிலினுடைய இஓ ஒரு அப்பீல் போடுறார் ஒரு பேருக்கு ஒரு அப்பீல் போட்டு வைக்கிறார் இப்போ நாயப்படி யாருக்காவது பிரச்சனை இருந்தால் தர்கா அவங்க அப்பீலுக்கு வந்திருக்கணும் இப்போ டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தர்கா அப்பீலுக்கு வர்றாங்கன்னா அது வேறு விஷயம் ஆனால் கோவில் சொத்தை பாதுகாக்க வேண்டிய இஓ அப்பீல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அந்த கோவிலினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அந்த கோவிலினுடைய சொத்தை பாதுகாக்கணும் என்பது கோவிலினுடைய சொத்து என்பது ஊர்ஜிதம் ஆயிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வேறு வேறு காலகட்டத்தில் அப்படி இருக்கக்கூடிய ஈஓ அவர் எதுக்காக அப்பீல் போறாரு இந்த நீதியை எதிர்த்து அப்பீலும் சரியாக ஃபைல் பண்ணல இதுலேருந்து தெளிவாக தெரிகிறது அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு தூண்டிவிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்பீல் போக வைக்கிறாங்க தர்கா இன்னைக்கு வந்திருக்காங்க வஃப் போர்டும் தர்காவும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க இதை எதிர்த்து அப்பீல் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க இரண்டாம் தேதி ஈஓ அப்பீல் செய்ய வேண்டிய கட்டாயமே இல்லை காரணம் ஈஓனுடைய முதல் கடமை கோவில் சொத்தையும் தீபத்துணையும் ப்ரொடெக்ட் பண்ணணும் அடுத்து மூன்றாம் தேதி ஈஓ சொல்கிறாங்க இல்லை நாங்கள் மலை உச்சியில் ஏற்ற மாட்டோம் தீபத்து ஏற்ற மாட்டோம் என்று சொல்லுகின்றார் அதற்கு இந்த பெட்டிஷனர் ராமரவிக்குமார் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வர்றாங்க ஐந்து மணிக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன் எடுக்கிறாங்க கார்த்திகை தீபம் ஆறு மணிக்கு அந்த பெட்டிஷன் வரும்போது தமிழ்நாடு அரசனுடைய வழக்கறிஞர் சொல்கிறாங்க இல்லை ஆறு மணி வரைக்கும் பொறுங்க அஞ்சு மணிக்கு எடுக்கிறீங்க நீதியரசர் அவர்கள் அஞ்சு மணிக்கு எடுத்த கன்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை ஆறு அஞ்சு வரைக்கும் தள்ளி வைக்கிறார் ஆறு அஞ்சுக்கும் தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற ஒரே காரணத்தினால தான் நேரடியாக பெட்டிஷனருக்கு சொல்கிறாங்க நீங்கள் பத்து பேர்த்தோட மலை மேலே ஏறலாம் உங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சிஐ அதனுடைய கமாண்டன் பாதுகாப்பு கொடுப்பாங்க ஏன் ஒன்றாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நேரடியாக டைரக்ட் போலீஸ் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் நீங்க இதை தீபத்தை ஏற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கணும் ஒன்றாம் தேதியும் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கல இரண்டாம் தேதியும் நடவடிக்கை எடுக்கலாம் மாநில அரசுடைய காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல அந்த கடமையை சரியா செய்யாத காரணத்தினால தான் இது ஜுடிஷியல் ஓவர் ரீச் கிடையாது அவர்கள் மூன்றாம் தேதி ஆரஞ்சு கொடுக்கக்கூடிய தீர்ப்பில் பெட்டிஷனில் மாநில அரசு கடமையை செய்யல காவல்துறை கடமையை செய்யல கலெக்டர் கடமையை கமாண்டன்ட் நீங்கள் கூட போங்க அந்த பத்து பேர் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார் எதுவும் தவறாக இல்லை இதை எதிர்த்து மறுபடியும் அங்கிருக்கக்கூடிய இரண்டு நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு டிவிஷன் பெஞ்சுக்கு போறாங்க எப்போ போறாங்க அடுத்த நாள் அப்பீல் போறாங்க இந்த பிரச்சனை எல்லாம் மூன்றாம் தேதி இரவு நடக்குது நான்காம் தேதி காலையில அப்பீலுக்கு போறாங்க இந்த நீதி அரசர் தப்பு எப்படி அவங்க சிஏஎஸ்எஃப் அனுமதி கொடுக்கலாம் சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசு கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கணும் எப்படி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார் என்று நீதியரசரன் மீது இவங்க பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க கோர்ட்டில் அதற்கு அந்த இரண்டு நீதியரசர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க இதில் எந்த தவறும் கிடையாது ஒன்றாம் தேதி மாநில அரசுக்கு சொன்னாங்க ஒன்றாம் தேதி காவல்துறை கமிஷனருக்கு சொன்னாங்க ஒன்றாம் தேதி கலெக்டருக்கு சொன்னாங்க யாருமே வேலை செய்யல அதன் பிறகுதான் நீதியரசர் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த நீதியை கொடுத்துருக்கிறாங்க அதனால் சிஏஎஸ்எஃப்ஐ அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று சொல்லியது எந்த விதத்திலும் தவறில்லை இது மிக முக்கியமானது மூன்றாம் தேதி ரவிக்குமார் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் போகிறாங்க தீபம் ஏற்றுவதற்கு உறுதுணையாக அன்னைக்கு கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா கமிஷன் என்ன சொல்றாங்க கலெக்டர் நூத்தி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பி என் எஸ் எஸ் அந்த சட்டத்தின்படி போட்டிருக்கிறாங்க அதனால் நீங்கள் யாருமே போகக்கூடாது அப்படின்னு காட்டுறாங்க அதற்கு மரியாதை கொடுத்து அதற்கு மரியாதை கொடுத்து சிஏஎஸ்எஃப் முன்னாடி போகலை அதற்கு மரியாதை கொடுத்து ராம ரவிக்குமார் உட்பட பெட்டிஷனர் யாரும் முன்னாடி போகல ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க இந்த இரண்டு டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் அவர்கள் நான்காம் தேதி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போட்ட ஃபைலை வாங்கி படிக்கிறாங்க அந்த ஃபைலில் ஃபைலில் என்ன அந்த இவங்க போட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசிய ஒரு ஃப்ராட் என்பது உரிஜிதமாக இருக்கு ஏன்னா நீதியரசர் அவங்க கேட்குறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி எப்போ போட்டிங்க மூன்றாம் தேதி ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் சிஏஎஸ்எஃப் படையோடு மேலே செல்லலாம் என்று ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்போ போட்டீங்க அதில் அந்த நீதியரசர் சொல்கிறாங்க த ஃபைல் கண்டெய்ன்ஸ் லூஸ் ஷீட் ஆஃப் பேப்பர்ஸ் கண்டெய்னிங் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி ஆஃப் டிஸ்பியூட் தி ஆர்டர் ஹாஸ் பின் ப்ரொமலிகேட் வித் எஃபெக்ட் ஃப்ரம் சிக்ஸ் பி எம் அண்ட் த்ரீ டுவெல் அதில் சொல்கிறாரு தஸ் இட் இஸ் வெரி ஆப் செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் ஆர்டர் இஸ் பாஸ்ட் ப்ரையர் டு த ஜுடிஷியல் ஆர்டர் ஆர் த ரெக்கார்ட்ஸ் ஆர் மேனிப்புலேட்டட் ஆஃப்டர் திஸ் கோர்ட் கால்ஸ் ஃபார் ஒரிஜினல் ஃபைல் தவறு மீது மறுபடியும் ஒரு தவறு பண்ணுறாங்க அதாவது ஆறு மணியிலிருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூற்றி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போடுறேன்னு ஆறு மணியிலிருந்து அந்த ஃபைல் இருக்குது அப்போ அந்த ஆர்டர் அவங்க நாலு மணிக்கு போட்டிருக்கிறாங்க ஆர்டர் மூணு மணிக்கு போட்டிருக்கிறாங்க ஆர்டர் ரெண்டு மணிக்கு போட்டிருக்காங்க ஃபைலில் இல்லை ஆனால் நிச்சயமாக நீதியரசர் தீர்ப்பு கொடுத்த பிறகு போடப்படவில்லை ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் கொடுத்த நீதியரசர் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு நூற்றி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி போடப்படவில்லை என்பது இந்த டிவிஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய இரண்டு நீதியரசர் பெரிய வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தி ரெக்கார்ட்ஸ் ஆர் மேலேட்டட் ஆஃப்டர் த கோர்ட் கோர்ட் கால்ஸ் ஃபார் த ஒரிஜினல் ஃபைல் கோர்ட்டில் வந்து ஒரிஜினல் ஃபைல் கொடுங்க என்று சொல்லிய பிறகு இந்த டாக்குமெண்ட்டை மேனுப்புலேட் பண்ணி அரசு கொடுத்துருக்குறாங்க மறுபடியும் தவறு அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜாஜி அவர்கள் அவங்க மறுபடியும் போகிறாங்க ஏன்னா இந்த இரண்டு ஜட்ஜ் இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வில் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் ஒன் ஃபார்ட்டி ஃபோரும் டிஸ்மிஸ் ஆகுது அதன் பிறகு நாங்கள் தீபத்தை ஏற்றுவோம் என்று போன அதை இல்லீகலாக எந்தவித ஆர்டரும் இல்லாமல் தடுத்திருக்கிறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நிலுவையில் இல்லை அப்பீல் நிலுவையில் இல்லை எங்கேயும் கூட நீதியரசர் திரு சாமிநாதன் அவங்க கொடுத்தது ஸ்டே இல்லை எதுவுமே இல்லாதப்ப அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் தடுத்தது மட்டுமல்ல மாநில தலைவர் அண்ணன் ஐநாறு அவர்கள் உட்பட அண்ணன் ஹெச்ராஜா அவர்கள் உட்பட நம்முடைய தொண்டர்களை தலைவர்களை கைது பண்ணியிருக்காங்க விச் இஸ் அன் இல்லீகல் அரெஸ்ட் அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது எந்த விதமான டாக்குமெண்ட் இல்லை இந்த அளவுக்கு ஒரு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு நீதியரசர் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக டைரக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் பணி செய்ய வேண்டிய பப்ளிக் சர்வெண்ட் அதனால தான் கமிஷனர் ஆஃப் போலீஸ் இஸ் கால் பப்ளிக் சர்வெண்ட் கலெக்டர் இஸ் கால் பப்ளிக் சர்வெண்ட் பப்ளிகுக்கு சர்வெண்டாக இருக்கக்கூடிய இரண்டு உயரதிகாரிகள் அவங்க அதை தடுத்து அதன் பிறகு நான்காம் தேதி நேற்று நடந்த கைது என்பது முழுவதும் இல்லீகல் கைதாக இதை மாற்றி இரண்டு மதத்திற்கு இடையில் மோதல் போக்கை கடைபிடித்திருக்கின்றார்கள் இது இன்னும் ஆச்சரியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு நீதியரசர் சுவாமிநாதன் அவங்க தீர்ப்பில் இன்னும் பின்னாடி போகிறார் இரண்டாயிரத்தி அஞ்சில் ஆர்டிஓ ஆஃபீஸில் நடந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்தது அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் இரண்டு நபர்களும் பங்கேற்பாங்க அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி அஞ்சு ஆர்டிஓ ஆஃபீஸில் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக சாயந்தரம் ஆறு மணிக்கு ப பதிமூணு பன்னிரெண்டு நடக்குது அதில் வந்து இஸ்லாமிய நண்பர்களும் ஹிந்து சகோதரர்களும் பங்கேற்கிறாங்க அதில் எங்களுக்கு தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்கள் தீபத்தை ஏற்றி கொள்ளலாம் என்று இஸ்லாமிய நண்பர்கள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட் இதில் இருக்குது மிக தெளிவாக கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் தர்காலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி நீங்கள் ஏற்றிக்கலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஸோ பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு இல்லை பிரச்சனை தர்காக்காரங்களுக்கு இல்லை இன்றைக்கி ரெண்டாயிரத்தஞ்சு இதை கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து இல்லை இதை ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து போட சொன்னாங்க அதனால் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஆர்டிஓ ஆஃபீஸில் கையெழுத்து போட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலும் இதே போல் ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க அந்த அக்ரிமெண்ட்டில் கூட இதே போல் இஸ்லாமியர் அவர்கள் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு சிக்கந்தர் மலைன்னு புதிய பேரை வைக்கிறாங்க அதை ரசிக்கிறாங்க சிக்கந்தர் மலைக்கு இவங்க பேரை வச்சுக்கிட்டு ராமநாதபுரத்தினுடைய எம்பி மேலே போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றாரு அதை ரசிக்கிறாங்க நெல்லித்தோப்புக்கு போய் நாங்கள் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம்னு சொல்கிறாங்க அதை ரசிக்கிறாங்க அதை எதிர்த்து எங்கேயுமே மாநில அரசு போகலை அதை எதிர்த்து டிவோட்டிஸ் போனாங்க அதை எதிர்த்து இந்து மதத்தை நம்பிக்கையாக வழிபடக்கூடிய டிவோட்டி போகிறாங்க எப்போங்க அக்டோபர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க போய் கோர்ட்டில் ஆர்டர் வாங்குறாங்க நெல்லித்தோப்பில் ஆடு கோழி வெட்டக்கூடாது இன்றைக்கி இவ்வளவு ஆர்வமாக தர்காக்காரங்க செய்கிற வேலையெல்லாம் கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் பண்ணுறார் இன்றைக்கி ஆனால் அன்னைக்கு நெல்லித்தோப்பில் போய் ஆடு வெட்டலாம் கோழி வெட்டலாம் ஈவோ அப்ஜெக்ட் பண்ணல தமிழ்நாடு அரசு அப்ஜெக்ட் பண்ணல சிக்கந்தர் மலைன்னு பேர் சொல்கிறாங்க தமிழ்நாடு அரசு பண்ணல அந்த எம்பி நூறு பேர்த்த கூட்டு போய் சாப்பிட்றாரு அப்செக்ட் பண்ணல அன்னைக்கு எங்கேயுமே அப்செக்ட் பண்ணாதவங்க அன்னைக்கு அந்த நீதியரசர்களுடைய தீர்ப்பும் கூட அதையும் குறிப்பிட்டிருக்கிறார் மாநில அரசு அப்ஜெக்டே பண்ணல ரெண்டு ஹிந்து பக்தாதிகள் அப்ஜெக்ட் பண்ணதுக்காக இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக தமிழகத்தில் இந்து மதத்தை நம்பக்கூடிய பக்தர்களுக்கு எதிராக மிக முக்கியமாக அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உச்சபட்சமான ஒரு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்கிறாங்க என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எங்கேயெல்லாம் இந்து கோவிலை இடிச்சாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோவிலை இடித்தது இதில் நிறையா கோவை மாநகர் முத்தானம்மன் கோல கோயில் இருந்து வேத விநாயகர் டெம்பிள் மின் ரோடு சென்னையிலிருந்து சூலூர் வாசுதேவர் டெம்பிள் இருந்து தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிள் இருந்து கீழவாசல் பகுதி ஆதிமாரியம்மன் கோவில் இருந்து அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம் திருவள்ளூர் பெரம்பூர் அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்குது நூற்றி அறுபத்தி ஒன்று தாண்டிட்டாங்க அதில் சில ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா கோர்ட் சொன்னாங்க இடித்தோம் கோர்ட் எப்போ சொன்னாங்க சாயந்தரம் தீர்ப்பு கொடுத்தாங்க எப்போ இடிச்சிங்க அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணிக்கு அப்போ கோர்ட் வேணுமா அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும்பொழுது கோர்ட் சொன்னாங்க நாங்கள் இடித்தோம் அது சில ஆர்டர் பை மெட்ராஸ் ஹைகோர்ட் சைட்டிங் என்க்ரோச்மெண்ட் மதுரை கார்ப்பரேஷன் ஹைகோர்ட் டைரக்ஷன் நைட்டு கொடுத்தாங்கன்னா காலையில் ரெண்டு மணிக்கு அடித்தாங்க அன்னைக்கு கோர்ட்டு வேணும் ஏன்னா ஒரு கோவிலில் இடின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் காலையில் ரெண்டு மணிக்கு அடித்தாங்க ஆனால் இன்றைக்கி அதே கோர்ட்டு திருப்பரங்குன்ற மலையின் மீது தீபத்தூனில் தீபத்தை ஏற்றுங்குன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட்டு வேண்டாம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஒரு கோயிலில் பல இடத்துக்கு சோர்ஸே இல்லை ஆர்டரே இல்லை எந்த ஆர்டர் பேசிஸில் அவங்க இடித்தாங்க கோர்ட் ஆர்டரே இல்லை அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை எத்தனை மாஸ்க்கை இல்லீகலாக அவங்க இடிச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்க்ரோச்மெண்ட் மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அந்த புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்துருக்குறாங்க ஒன்று இடித்தாங்களா கிடையாது எத்தனை மசூதி அடிச்சிருக்கிறாங்க கிடையாது தமிழ்நாட்டில் எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நிலத்தில் இல்லையா இருக்குது ஆனால் என்ன ஒரு நியாயம் எல்லா இதையும் இடிக்காதீங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில் வழிபாட்டு உரிமையை கொடுங்க அதைத்தான் நாம் கேட்குறோம் அல்லது ஒருதலை பட்சமாக நூற்றி அறுபத்தி ஒரு கோயிலுக்கு மேலே இடிச்சுட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய சட்ட பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் போய் பேசுறாங்க பார்லிமெண்ட்டில் பேச வேண்டிய நிலம் என்னங்க பார்லிமெண்ட்டில் இவர்கள் போய் இந்தியாவுடைய மத நிலக்கிடத்தை கெடுத்துட்டேன்னு இவங்க பேசணும் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு என்று பேசணும் ஒரு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை ஃபாலோ பண்ணி தான் பேசணும் பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் இன்னைக்கு அதாவது தமிழகத்தில் இந்து மதவாத சக்திகள் தமிழகத்தில் ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க இது எப்படி இந்து மதவாத சக்தி ஆகும் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல வெயிட் பண்ணி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு முறையாக போய் அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி போட்டிருக்கின்றோம் என்று தவறாக சொல்லியும் கூட அதையும் பின்பற்றி பெட்டிஷனர் திரும்ப வர்றாங்க நேற்று எந்த ஆர்டருமே இல்லாத நாளில் இல்லீகலாக இத்தனை பேர்த்தை கைது செய்துவிட்டு இன்னைக்கு சம்மந்தமே இல்லாமல் பாராளுமன்றத்தில் போய் இவர்கள் நாடகம் மாறி கொண்டிருக்கின்றார்கள் இதை இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு மூலமாக தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லணும் எந்த அளவுக்கு இவங்க ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க எந்தளவுக்கு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்திருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு இதே கோயில் ஆடு வெட்டு கோழி வெட்டுன்னு சொன்னும் பொழுது பேசாமல் இருந்தவங்க இன்னைக்கு தீப தீபத்தை ஏற்று என்று சொல்லிய பிறகு இந்த டிராமா பண்ணுறாங்க சட்ட சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழு தீர்ப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தீர்ப்பையும் வேண்டும் என்றே திரித்து அதுக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லை வேண்டும் என்றே திரித்து இதில் இந்து பெட்டிஷனர் யாரும் மலை உச்சியினுடைய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை தட் இஸ் அ செட்டில்டு இஷ்யூ அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் செட்டில் ஆயிடுச்சு மலையினுடைய உச்சி தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் நெல்லித்தோப்பு இந்துக்களுக்கு சொந்தம் என்று எங்கேயும் கேட்கல அதையும் செட்டில்டு இஷ்யூ அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் மேலே எற படிக்கட்டு இந்துக்களுக்கு சொந்தம் என்று கேட்கவில்லை அதுவும் சொந்தம் ஆனால் மலை உச்சியில் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய தீபத் தூணலை நாங்கள் கார்த்திகை தீபத்தன்று இதை ஏற்ற வேண்டும் என்று ஏற்ற போகிறவங்களை இரண்டு நாட்களாக அலக்கழித்து மதுரை மாநகரத்தையே அல்லோலப்படுத்தி அவ்வளவு காவல்துறையை பொறுப்போம் அனுப்பி மக்களுடைய இயல்பு வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிக்காக்கிவிட்டு முதலமைச்சர் அன்றைக்கி காலையில் ட்வீட் போடுறார் மதுரைக்கு என்ன தேவை வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா நான் கேட்கின்றேன் இது ஒரு முதலமைச்சர் போடுற ட்வீட்டா இது யாரோ சின்ன பசங்க போட்டால் ஏற்றுக்கலாம் மதுரைக்கு என்ன அரசியல் தேவை வளர்ச்சி அரசியலா ஆர் டேஷ் அரசியலா அந்த டேஷுங்கிறது என்ன முதலமைச்சர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு டேஷ் என்கிற வார்த்தை கேள்விக்குறியாக்கி விட்டுருக்கார் டேஷ்னா என்ன முதலமைச்சர் தானே சொல்லணும் ஃபில் இந்த ப்ளாங்ஸ் ஃபில் இன்ட் த பிளாங்க்ஸ் நீங்கள் நானும் என்ன வேணாம் இது முதலமைச்சருடைய ட்வீட் எந்த அளவுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இவ்வளவு பிரச்சனையை செய்துவிட்டு முதலமைச்சர் அவர்கள் இதை போடுறாங்கன்னா உண்மையாலுமே இந்த முதலமைச்சர் அனைவருக்குமான முதலமைச்சரா இந்துக்களுக்கான முதலமைச்சரா இஸ்லாமியர்களுக்கான முதலமைச்சரா கிறிஸ்தவர்களுக்கான முதலமைச்சரா பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்